Hi, welcome to Priya Healthy Samayal. Priya Healthy Samayal subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற டிஷ்ஷஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான மோர் குழம்பு ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பவுலில் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, இது ரெண்டுத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 20 மினிட்ஸ் ஊறினா போதும். ஒரு கடாயில் மோர் குழம்புக்கு நம்ம நீர்க்காயாக எது வேணாலும் போட்டுக்கலாம். சொரக்காய், சவுச்சவ், பீர்க்கங்காய், வெண்டைக்காய் இது எல்லாமே வந்துட்டு மோர் குழம்புக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது சவுச்சவ். அதை கட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கிறோம். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு இது சட்டுன்னு வெந்துடும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், நல்லா வெந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, அரை கப் அளவுக்கு தேங்காய். நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா அரிசியும் பருப்பையும், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இதில் வந்து மோர் குழம்புக்கு தேவையான தயிரை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தயிர் இன்றைக்கி நான் ஆட் பண்ணுறேன். இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா நைஸாக அரைக்கணும். அது நல்லா மோர் மாதிரி நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும். அதோடய ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கிருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பார்க்கவே இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீரி அதையும் சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மோரை நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த மோர் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொதிச்சிச்சுன்னா ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி ஆகிடும். இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்க சவுச்சவையும் ஆட் பண்ணியிருக்கோம்.
இது வந்து லைட்டாக தான் ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது, லைட்டாக பபிள்ஸ் வரும். இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம விட்டுறக்கூடாது. ஆஃப் பண்ணி நம்ம கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். நமக்கு சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ மோர் குழம்பு இப்படியேவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் வந்து வடை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து வடை மாவுக்கு ஊற வைக்காமல் இட்லி மாவை வச்சு இன்றைக்கி சின்ன சின்ன போண்டாவாக போட்டு எடுக்க போகிறேன். இட்லி மாவு அதுக்கு தேவையான அளவு இட்லி மாவு எடுத்துக்கிட்டோம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் பொடியாக நறுக்கி, கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் மைதா மாவு, இதுக்கு தேவையான அளவு சால்ட், கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கும். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே இதை எடுத்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம போட்டு எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப இது ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுக்கணும். பாருங்கள், இட்லி மாவில் நமக்கு சூடாக சூப்பராக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த போண்டாவை இப்படி போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பார்க்கவே நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நம்ம ஆயிலை இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் அடுத்த செட்டு அதேமாரி ஒவ்வொரு செட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ பொரித்து வச்சுருக்கதை நமக்கு ரெடி ஆகிருக்க மோர் குழம்புல இதையும் சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் இந்த வடையை போட்டோன்னே குழம்பு வந்து இழுத்துரும், திக்காகிடும் குழம்பு. பாருங்கள், இப்போ மோர் குழம்பு சூப்பராக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சி. டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு நம்ம யோசிக்கிறதுக்கு பதில் ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுசுவையும் நாவில் ஊறட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். Thank you.